Sir good morning sir. Lights on YouTube சேனல்லேருந்து வர்றோம்.
சரி,
நான் தொடர்ந்து பெசன்ட் நகர் பீச்சில் வாக்கிங் நான் கூட வந்துட்டுருக்கிறேன்.
ஓகே,
ஸோ இந்த உங்கள் புதுசான ஒரு விஷயம் பார்க்குறேன். இங்கே ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கீங்க செடிகளுக்கு. ஒரு வண்டியில் வந்து கேன் வச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது சார். இது இது நமக்கான பூமி.
சரிங்க.
இது நம்ம எல்லாமே சுற்றுலாவுக்கு வந்த மாதிரி வந்திருக்கோம்.
கண்டிப்பாக.
இந்த பூமியை குளிர்விச்சு மரங்களை வளர்ப்பதில் வந்து நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக அக்கறையாக இருக்கிறது வந்து எனக்கு முதல் முறையாக ஒரு நல்ல மனிதரை சந்தித்த மகிழ்ச்சி எனக்கு இருக்குது.
எனக்கு ரொம்ப
உங்களை பற்றி சொல்லுங்கள் சார் நீங்கள்.
ஆக்சுவலி 2013 ஆகஸ்ட் 15 கொடி ஏற்றிட்டு 15 மரம் வச்சேன் சார்.
ஆ ஆ ஆ
ஸ்டார்டிங்கில் 15 மரம் வச்சேன். ஸோ அப்போ டெய்லி காலைல தண்ணி ஊற்றுறது, குடத்தில் தான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றினேன்.
ஆ ஆ ஆ
இப்போ என்னை பார்த்து கூட இருக்கிறவங்களாம் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, என்ன தேவையில்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
ஸோ அது கிளை விட்டு மரமும் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அண்ணாமலை ஜங்ஷனில் கிட்டத்தட்ட எல்லாமே மரமும் 50 மரம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அக்டோபர் அதே வருஷம் 2013 அக்டோபர் பீச்சில் வந்து இந்த 15 மரம் ஜட்ஜி சவுந்தரபாண்டியன் அவர் மூலிமா வச்சேன்.
ஆ ஆ ஓ
15 மரம் வச்சேன்.
ஓ ஓ ஓ சிறப்பு சிறப்பு.
அப்போ ஜிம் எடுக்க செய்கிறாங்களா, உடற்பயிற்சி செய்கிறாங்களா, என்ன பண்ணாங்க, என்ன உப்பு மண்ணில் வந்து வைக்கிறான் பாரு அறிவு இல்லாமல் அப்படின்னாங்க.
ஆ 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
அது கிளை விட்டுச்சு. கிளை விட்டு மரமானோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ அவங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு மரம் வைக்கிறாங்க.
ஓ ஓ ஓ ஆ
தோப்பு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, பார்த்து தோப்பு மாதிரி. அது கண்டினியூஸாக வாரம் வாரம் 10 மரம் 15 மரம் வச்சுட்டே இருப்பேன் நான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
வச்சு தண்ணி ஊற்றிட்டே இருப்பேன் நான். இதுதான் என்னோடய வேலை. ஆக்சுவலி நான் வந்து ஒரு இது ரமணி ரியல் எஸ்டேட்டில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ ஒர்க் பண்ணிட்டீங்களா சார்? ஓ
ஸோ இது வந்து நான் ரெகுலராக பண்ணுறதால எனக்கு வந்து வண்டி வாங்கி கொடுத்தாங்க கம்பெனியில்.
ஓ super super sir, super super super.
So இந்த இதனால் எனக்கு ரொம்ப கொஞ்சம் டைமிங் சேவ் ஆகுது.
ரொம்ப ஓ சூப்பர் சார், சூப்பர் சார்.
இதுக்கு முன்னாடி நான் குடத்தில் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
ஒரு 11 வருஷமாக குடத்தில் தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ 2 இயர்ஸாக வந்து ஒரு வண்டி வாங்கி கொடுத்தனால இந்த வண்டியில் ஒரு
ஆ ஆ ஓ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார். ஒரு ப்ரைவேட்டாக இருந்த நிறுவனம் வந்து.
இந்த இடம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 75 மரம் இந்த ரைட் சைடில் மட்டும் எல்லாம் எல்லாமே எல்லாமே அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் இருக்கு எல்லாம்.
ஓ அப்படிங்களா? இது ஃபுல்லாவா சார்? இது ஃபுல்லாக இல்லை? ஓ ஓ ஓ ஓ இது வந்து நீங்கள் வச்சது தான் இல்லை? வச்சது தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ
மாதா மரம் இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த ஏரியாவுக்கு நான் தான் ஃபஸ்ட்டு.
ஓ ஓ ஓ. அதாவது அப்துல் கலாம் ஐயா வந்து நிறையா வலியுறுத்தினார். அவர் காலம் ஃபுல்லாகவே, வாழ்ந்த காலம் ஃபுல்லாகவே மரம் வைக்க சொல்லி நடிகர் விவேக் சார் வந்து நிறைய மரங்கள் வச்சு ஒரு.
ஆமாம், அவர் கண்டிப்பாக அவரே 2 தடவை பார்த்துருக்கேன் நான் இங்கேயே கடையில் பார்த்துருக்கேன்.
ஆமாம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது சார். இன்றைய காலகட்டத்துக்கு இது ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா இப்போயே வெயிலுடைய சூழல் வந்து ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப தாங்க முடியல வெயிலோட இது உக்கிரம்.
கண்டிப்பாக.
ஸோ ஓ ஓ ஓ
இது இங்கே மட்டும் இல்லை, நான் சோழிங்கநல்லூர், காரப்பாக்கம், உக்கியசரப்பாக்கம் இங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்காக நான் கொடுத்துருக்கேன்.
ஓ
25 மரம் 50 மரம் இந்த பார்க்கில் வைப்பாங்க. அது அவங்களே பார்த்துக்கிறாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ நிச்சயமா சார், நிச்சயமா.
நான் என்னால் போய் தண்ணி ஊற்ற முடியாது இல்லையா? அது அஷ்யூர் பண்ணதுக்கப்புறம் தான் நான் கொடுக்குறது.
ஓ ஓ ஓ
வாங்கி கொடுத்து நட்டு வச்சுட்டு வந்துடுவேன், அவங்க பார்த்துப்பாங்க.
ஓ ஓ சார், இப்போ இந்த டைமிங் எப்படி சார் தண்ணி ஊற்றுறது வந்து இப்போ நீங்கள் எப்படி டெய்லி?
காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சுவேன், 5:30 மணிக்கெல்லாம் ஃபில் பண்ணிவிடுவோம்.
ஓ ஓ ஓ
அப்போ வந்துட்டு எல்லாமே இந்த சாஸ்திரி நகர், அண்ணாந்துறை, பெசன்ட் நகர் முடிச்சுட்டு 8 மணிக்கெலாம் முடிக்கும்.
ஓ ஓ சார், எத்தனை வருடமாக பண்ணிகிட்ருக்கீங்க அந்த சார்?
சார் 2013 ஆகஸ்ட் 15லேருந்து பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஓ, மிக சிறப்பு சார், மிக சிறப்பு.
11 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்
ரொம்ப மௌனமாக சத்தம் இல்லாமல் மிகப்பெரிய சாதனையை பண்ணிகிட்ருக்கீங்க நான் நினைக்கிறேன்.
சார்.
நீங்கள் ஒரு சாதனையாளராக தான் நான் உங்களை பார்க்குறேன்.
இருக்கிற வரைக்கும்
ஏன்னா மரத்தை வந்து ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் அது. அது உணர்வோட காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு மெனக்கெட்டு வர இந்த விஷயன்றது சாதனை.
Universal Global Organisation of Peace USA அவங்க டாக்டரேட் பட்டம் கொடுத்துருக்காங்க எனக்கு.
ஓ ஓ சிறப்பு சார், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஜட்ஜஸ் வந்து பசுமைன்ற அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ நான் ரொம்ப நேரம் பார்த்துட்ருக்கேன் சார், உங்களை பார்த்துட்ருக்கேன். வண்டி வருது, நீங்கள் அப்படியே பொறுமையாக அப்படியே எல்லா செடிகளுக்கு அப்படியே தண்ணி ஊற்றிட்டே வர்றீங்க. ஸோ இந்த செடிக்கு பின்னால் நீங்கள் இருக்கிறது இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். நான் தொடர்ந்து இங்கே வாக்கிங் வந்துட்டுருக்கிறேன். ஸோ இந்த செடிகளுக்கு பின்னால் நீங்கள் இருந்து இதுக்கு வந்து தண்ணி ஊற்றுறது ஒரு தாய் போல்ற ஒரு இது.
குழந்தைங்களாக தான் சார் நான் பார்ப்பேன். நான் இது குழந்தைங்களாக பார்க்குறேன்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நான் ஒரு மரம் பட்டு உடச்சாவே எனக்கு ரொம்ப கோவம் ஜாஸ்தி வரும்.
ஆ ஆனால் நிச்சயமா, நிச்சயமா. நம்ம அது உண்மைதான், உண்மைதான்.
பட்டு போனாலும் எனக்கு விடாமல் நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
அது ஒரு வைப்ரேஷன், உணர்வுள்ள விஷயம் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இயற்கைக்கு நம்ம குழந்தை. நம்ம சில நேரங்களில் உங்களை மேட்டில் வந்து தாயாக உருமாறி இயற்கைக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுன்றது ஒரு மகத்தான ஒரு விஷயமா நான் உங்களை பார்க்குறேன் சார்.
கண்டிப்பாக
இப்போ வேறு எந்த மாதிரி சார், இப்போ வெளியில் யாராவது ஒருத்தவங்க ஒரு ஏரியாவிலேருந்து கேட்குறாங்க எங்களுக்கு செடி வேணும்னா நீங்கள் கொடுப்பீங்களா சார்?
நான் வாங்கி தான் கொடுக்குறேன். கொடுக்குறேன் சார்.
கொடுத்துட்ருக்கீங்க இப்போ வரைக்கும்.
ஆமாம் ஆமாம், கொடுத்து தான் இருக்கிறேன் நான்.
ஓ ஓ ஓ சார், இப்போ உங்களுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய ஏதாவது அலைபேசி, தொலைபேசி எண், ஏதாவது அலைபேசி நம்பர் ஏதாவது சார்?
Mobile number 9171.
ஆ ஆ கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லிடுங்களேன் சார், கொஞ்சம் சவுண்டாக சொல்லிட்டீங்கன்னா.
அப்படிங்களா?
சொல்லுங்கள் சார். ஆ ஆ ஓ, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
9171070949.
இப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த செடி வந்து நீங்கள் கொடுப்பீங்க இல்லையா?
உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இடம் எந்த மாதிரி இடம்னு பார்ப்பேன். எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி மரம் வைக்கலான்னு அந்த பிளான் பண்ணிப்பேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரொம்ப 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 மகிழ்ச்சி சார். ரொம்ப அருமையான ஒரு அதிகாலை வேளையில் உங்களை சந்தித்தது. இந்த நிகழ்வை வந்து Lights On
இல்லை, இதை பார்த்துட்டு 4 பேர் பண்ணாக்கா, இதை பார்த்துட்டு ஒரு 4-5 பேர் பண்ணாக்கா அந்த இடமே கொஞ்சம் நல்லா க்ரீன் இடம்
நிச்சயமா சார், நிச்சயமா சார், நிச்சயமா நிச்சயமா. Lights on YouTube channel வந்து அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி மாசு இல்லாத உலகு, நிறையா மரங்கள் வைக்கணும், இந்த விஷயத்தை தான் வலியுறுத்திட்டு இருக்கு.
அப்படிங்களா? கண்டிப்பாக
அதனால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் வந்து நிறையா இந்த மாதிரி நிறையா மரங்கள் நட்டு இந்த பூமிக்கும்.
கண்டிப்பாக. நான் அப்படி அன்டில் நான் சார் வரைக்கும் நான் பண்ணிட்டே இருப்பேன் சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா sir. Lights on YouTube channel ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா சார்? உங்களை ஏதாவது என்ன ஏதாவது?
இல்லை சார், இதுதான் நம்ம உயிர் வாழறதுக்கு உணவு, காற்று, நீர் தேவை.
ஆ ஆ ஆ ஆ நிச்சயமா சார், நிச்சயமா.
இது மூணு இதுதான் கொடுக்குது. ஸோ அதனால் மரத்தை வளர்ப்போம், மனிதனை காப்போம்.
ஆ ஆ ஆ ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்தை வந்து எனக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்காக.
எனக்கு உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். 4 பேருக்கு இது சொல்லுங்கள், 4 பேர் எடுத்து சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக.
நிச்சயமாக சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. Lights on YouTube channel நேயர்கள் வந்து இன்னும் உங்களை வந்து நிறையா சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு நிறையா உறுதுணையாக இருப்பாங்க நான் நம்புகிறேன் சார்.
கண்டிப்பாக sir.
Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
எனக்கு நீங்கள் உங்களை மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி sir. Thank you, thank you, thank you.
நன்றி.